தீமை செய்பவர்களுக்கு தீமை செய்யலாமா? பைபிள் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? அதை பார்ப்போம், வாசிப்போம். நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். தீமையை சரி கட்டுவேன் அப்படின்ட்டு நம்ம சொல்லக்கூடாது. ஒருவர் உங்களுக்கு தீமை செய்தால் அந்த தீமையே நினச்சிக்கிட்டு நான் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நாள் தீமை செய்வேன், அவங்க எனக்கு இப்படியெல்லாம் செஞ்சாங்களே அப்படி சொல்லிட்டு நினைவில் அதையே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. வசனம் என்ன சொல்லுது? தீமை சரி கட்டுவேன் என்று சொல்லாத. சிலர் சொல்லுவாங்க, பதிலுக்கு பதில் அவங்க என்ன செஞ்சாங்களோ அதை நான் நிச்சயமாக நான் அவங்களுக்கு செய்வேன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, மனசில் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க இருதயம் ஃபுல்லாக அந்த காயப்பட்டதுனால, அவங்களுடைய வாழ்க்கையில் அந்த தீமை நடந்ததுனால அதையே யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நைட்டு தூங்கும்போது அதுதான், சாப்பிடும்போது அதுதான், மற்ற எல்லா நேரங்களும் அதையே பற்றி பேசிக்கொண்டே இருப்பாங்க. ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, நீங்கள் அப்படி சொல்லாதீங்க என்று, தீமையை சரிகட்டுவேன் என்று சொல்லாதீங்க என்று ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. சிலருடைய வாழ்க்கையில் அப்படித்தாங்க. அந்த தீமையை நினச்சி நினச்சி எரிச்சல், கோபம், விரக்தி, அந்த அவங்க வாழ்க்கையில் நடந்த அந்த தீமைகளை தியானிச்சுக்கிட்டே இருப்பாங்க, மறக்க மாட்டாங்க. சரி, அவ்வளோ நடந்தது நடந்துருச்சு, இனி கவனமாக இருப்போம் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. அதையே நினச்சிக்கிட்டு ஒரே கசப்பு, இருதயத்தில் ஒரு கசப்பாக இருப்பாங்க, ஒரு சமாதானம் இல்லாத நிலைமையில இருப்பாங்க. எல்லார்ட்டையும் அதை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, எனக்கு அவங்க தீமை செஞ்சிட்டாங்க, என்னை பற்றி இப்படிலாம் பேசிட்டாங்க, நான் சொல்லாததெல்லாம் அவங்க சொன்ன மாதிரி சொல்லிட்டாங்க, நான் செய்யாததெல்லாம் செஞ்ச மாதிரி சொல்லிட்டாங்க இப்படின்ட்டு மற்றவர்களிடத்துல குறைய சொல்லிக்கிட்டே இருக்கிறது. ஒருவர் தனக்கு செய்த அந்த குறைகளை எல்லார்ட்டையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. வேதவசனம் என்ன சொல்கிறது? தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாத கர்த்தருக்கு காத்திரு என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தீமைக்கு தீமை செய்வதை காட்டிலும் ஆண்டவர் சமூகத்தில் காத்து இருக்கிறது தான் நல்லது. தீமையோடு போராடுவதை காட்டிலும் தேவ சமூகத்தில் வேதத்தை வாசித்து தேவ ஆலோசனையை கேட்டு அதன்படி நடக்கிறது தான் நல்லதுங்க. தீமையோடு போராடி தான் போராடாதீங்க. எனக்கு இப்படிப்பட்ட செஞ்சிட்டாங்களே, இப்படிலாம் என் வாழ்க்கையில் செஞ்சிட்டாங்களேன்ட்டு யோசிக்காதீங்க. அது தேவ சமூகத்தில் கொண்டு போ.
நான் அவங்களுக்கு நல்லதான் செய்யணும்னு நினைச்சேன், ஆனால் அவங்க எனக்கு இப்படி தீமை செஞ்சிட்டாங்களே. நான் யாருக்காவது துரோகம் செஞ்சிருக்கேனா, நான் யாருக்காவது தீமை செஞ்சிருக்கேனா, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இப்படி செஞ்சாங்க அப்படின்ட்டு எப்பொழுதும் புலம்ப தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு காத்திருக்க, அவர் உன்னை ரட்சிப்பார். ஆண்டவருக்கு காத்திருக்க, ஆண்டவருடைய வேலைக்காக காத்திருக்க, நிச்சயமாய் முடிவில் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை தருவார். ஜெபம் பண்ணி காத்திருங்க, தேவ சமூகத்தில் அதை தெரியப்படுத்துங்க. அதோட வசனம் தானே சொல்லுங்க, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடுன்னு சொல்றார். கர்த்தர் மேல வைத்து விடுங்க, அவர் பார்த்துக்கொள்வார், அவர் ஆதரிப்பார், அவர் உதவி செய்வார், அவர் புதிய வழிகளை திறந்து கொடுப்பார். இன்னைக்கு ஒரு வாசல் உங்களுக்கு அடைக்கலாம், ஆனா ஏழு வாசல் ஆண்டவர் உங்களுக்கு திறப்பார். கர்த்தர் நல்லவர், நம்முடைய ஆண்டவர் ரொம்ப நல்லவராக இருக்கிறார். அவர் தீமையோடு போராடலையே, அவர் என்ன செய்தார்? பிதாவின் சித்தத்தை செய்தார். தன்னுடைய ஊழியத்தை கரெக்டாக செய்து முடித்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாருங்க, எப்படி தனக்கு கொடுக்கப்பட்ட நாட்களில் தேவனுடைய சித்தத்தை, பிதாவுடைய சித்தத்தை சரியாக செய்து முடித்தார். அநேகரோட ஊழியத்தில் பாருங்க, ஒரு அற்புதம் நடக்கும்போது வந்து குற்றம் கண்டுபிடிச்சாங்க, என்னென்னமோ சொன்னாங்க. அதை அவர் பெருசாகவே நினைக்கவே இல்லை. தேவனுடைய சித்தத்தை செய்கிறதுல அவர் ரொம்ப கவனமாக இருந்தார், ரொம்ப ஞானமாக இருந்தார். ஆகவே பிரியமானவர்களே, நம்மளும் எப்படி இருக்கணும்? இன்னைக்கு பிசாசானவன் பலவிதமான போராட்டங்களையும் பலவிதமான குழப்பங்களையும் பலவிதமான தீமைகளையும் யார் மூலமாக கொண்டு வந்துடுறான். ஆனால் உங்களுடைய உள்ளத்தில் எப்படி இருக்கிறது? அந்த மனுஷர் மேலே, அந்த மனுஷன் மேலே கசப்பு, வெறுப்பு. அப்போ சரியாக ஜெபிக்க முடியுமா? ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்க முடியுமா? பைபிள் சரியாக வாசிக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்போ அதெல்லாம் எடுத்து வைத்து விட்டு கர்த்தர் சமூகத்துக்கு வாங்க, ஜெபம் பண்ணுங்க, கர்த்தருக்கு காத்திருங்க, பிசாசோட தந்திரத்திலிருந்து விலகுங்க, மனசுக்கு பொய்யான மாய்மாலான பேச்சு கிட்ட விலகுங்க. உண்மையான அன்பு ஆண்டவர் சமூகத்தில் இருக்கிறது, அந்த அன்பை தேடி வாங்க. தீமைக்கு தீமை நான் செய்வேன்ட்டு அதை நான் சரி கட்டுவேன், பதிலுக்கு பதில் வருவேன் செய்வேன்னு சொல்லிட்டு நிற்க வேண்டாம். கர்த்தருக்கு காத்திருங்க, ஆண்டவர் உங்களுக்கு வெற்றியை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார்.